சார், நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு MYM அப்படின்னு ஒரு தன்னைக்கு ரவி சார் அழகா சொன்னாரு மீட்டிங்ல. ரவி சார் இருக்கீங்களா? இங்க ரவி சார் காணோம். இன்னைக்கு அவர் ஸ்கூல்ல பேசும்போது, அமுதாமா சொல்லுங்க, அன்னைக்கு அவர் ஸ்கூல்ல பேசும்போது இந்த மாதிரி நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிறதுக்கு காரணம்ங்கிறதே Mind Your Mind with Stephen Raj அப்படிங்கிற தளம் தான் சொல்லி அவர் அந்த இடத்துல எடுத்து சொன்னார்.
இல்லக்கா, அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க.
இந்த மாதிரி ஜூம் மீட்டா இருந்தா கூட ரொம்ப எல்லாரும் இதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. ஆஹ் அதுக்கப்புறம் வாசுகி அம்மா கூட நம்ம டீமை பத்தி ரொம்ப நல்லா சொன்னாங்க. ஜெயந்தி அம்மாவும் சொன்னாங்க. Muthumalai also was very happy. அந்த மாதிரி நம்ம டீமை பத்தி எல்லா புகழும் Stephen சாருக்கே, Stephen சாருக்கே.
இறைவனுக்கு.
சார் இப்ப
சார் அவரு மட்டும் ஒண்ணு ஆரம்பிச்சு இப்படி நடத்தலன்னா ஒண்ணு அவருக்கு அவரு நான்லாம் வந்து இப்ப ரெண்டு வருஷம் தான் சொன்னீங்க, அதுக்கு முன்னால ரெண்டு வருஷம் நடந்ததில்ல, அதுக்கு உங்களுக்கு தோள் கொடுத்தவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல சார், அவங்க எல்லாரும் கொண்டு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் அப்படி விட்டுருக்குறாங்க.
பொதுவா
அப்புறம் இன்னும் அப்படியே கொஞ்சம் அப்படி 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 ஒவ்வொரு ஜென்ரேஷனா அப்படி போயிட்டு இருக்கோம். ஆனா சில பேர்
அவங்க ஏன் ரெண்டு வருஷம் லேட்டா வந்தாங்கன்னு உங்களை திட்டுவாங்க, அப்ப நீங்க வாங்கிக்கணும்.
ஆஹ் வாங்கிக்கலாம், திட்டவும் வாங்கிக்கலாம் சார், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அ சார்.
திட்டு வாங்குறது எங்களுக்கு என்ன சார்,
இன்னைக்கு வந்து நம்ம அமுதா மேடம், ரவி சார் ஸ்கூலுக்கு, Amudha madam, Sridhar sir, Kalyani madam மூணு பேரும் ஸ்கூலுக்கு போனாங்க. இந்த ஸ்கூல்ல சில விஷயங்கள்லாம் நடந்தது.
என்ன எந்த எந்த இடத்துல இருக்குது மேடம்?
கல்யாணி மேடம், கல்யாணி மேடம் நீங்க சொல்லுங்க.
சூளையில இருக்குங்க சார்.
எங்க சூளை இல்லையா?
சூளை, சூளை சார், சூளை, சூளை,
ஆஹ் சூளையில இருக்கு.
ஓகே, ஓகே, ஓகே.
ரவி
சூளையில
ம்.
சார் வந்து இந்த ஸ்கூலோடைய ட்ரஸ்டியா இருக்காரு.
ம்.
ட்ரஸ்டில இருக்காரு.
ஆ, ஆ.
அவரு வந்து ரொம்ப எடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு சார். இந்த ஸ்கூல் வந்து ஆக்சுவலா அந்த ஹெட்மாஸ்டர் அவர் பேசினவரும் சரி, அந்த ஸ்கூல்லயே படிச்சு இந்த டீச்சரா வேலை சேர்ந்து இப்ப வந்து ஹெட்மாஸ்டரா இருக்காரு அந்த ஸ்கூல்ல.
ம், ம்.
அவர் இன்னைக்கு பேசின விதமும் ரொம்ப நல்லா இருந்தது சார். சில பிரைவேட் ஸ்கூல்ல பேசுறதை விடவே இவருடைய இது வந்து நல்லா பேசினாரு.
ஓகே.
அவருடைய இங்கிலீஷ் வாஸ் வெரி குட். ஆஹ் நல்லா இது பண்ணிருந்தாரு.
ம்.
அப்புறம் சொன்னாரு ஏழு வருஷமா கிட்டத்தட்ட சென் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்காராம்.
ம். ம்.
அங்க அந்த இடமே ஒவ்வொரு கிளாஸ் ரூமுமே பாத்தீங்கன்னா ஸ்பேஷியஸா இருந்தது சார். இது எயிட்டீன் செவன்டி நைன்லயும் ஒன்னும் ஓபன் பண்ணிருக்காங்க சார் இந்த ஸ்கூல்ல. அந்த நிறுவனர்
ஏ அப்பா!
Eighteen ninety nine.
Okay. ம்.
eighteen ninety nine. Okay sir, thank you sir.
ம்ஹ்ஹ்ம். Very good, very
ஆஹ் அதுல அது இல்லாம சார் அங்க இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாமே நான் பார்த்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி எல்லாமே பிரைட்டா ஆக்டிவா இருக்காங்க சார். கிளாஸ் ரூம் எல்லாம் ஸ்பேஷியஸா இருந்தது. அது நாங்க சும்மா ரவி சாரை பார்க்க போறோம் அப்படின்னு தான் போனோம். ஆனா ரொம்ப ஃபார்மலா அவ்வளோ அழகா ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க சார்.
good.
அது போர்டுல வேற நம்ம பேரெல்லாம் வேற எழுதியிருந்தாங்க.
ம்.
அந்த கையிலேயே பிளாக் போர்ட்ல அந்த இதுல எழுதியிருந்தாரு.
நல்லா
அவர் எழுதின ஒரு ஆர்டிஸ்டா இருக்கணும், ரொம்ப அழகா எழுதியிருந்தாரு. ஆஹ் நல்லா இருந்தது. இந்த ரூம்ல வந்து கம்ப்யூட்டர்ஸ் வச்சிருக்காங்க, ஆஹ் அதுக்கு தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது sir.
Very good.
Super super.
Private ஸ்கூலா?
ரவி சார் சொல்லுங்க சார்.
இல்ல, அது autonomous school.
இல்லை, government government aided school.
ஆனா ரவி சார் முன்னால நின்னு நிறைய செய்யறாரு.
ரவி சார் நீங்க சொல்லுங்க, வாங்க உங்க ஸ்கூல் பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலா அந்த ரவி சார் இவ்வளவு பெரிய இது ஸ்கூல் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கல. சும்மா அவர்கிட்ட ஏதோ வம்பிழுத்துட்டு இருப்போம், கோயிலுக்கு போவாரு அப்படி இப்படின்ட்டு. எனக்கு அங்க போய் ஸ்கூல் பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஒரு பெரிய ஒரு பெரியது ஒரு நல்லது ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு ரவி சார். ஆக்சுவலா
Great, great, great service.
பாராட்டுகள் ரவி சார், பாராட்டுகள்.
அடிக்கடி ஸ்கூலுக்கு அவர் வந்து அங்க போயிட்டு ரொம்ப கவனமா பாக்குறாரு, ஒவ்வொன்றும் உன்னிப்பா கவனிச்சு கவனிச்சு அதை கரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த இடங்களை பார்க்கும் போதே தெரியுது. அதுவும் இல்லாம சார் வந்து அவங்க சாரை பத்தி சொல்ற விஷயங்கள்ல இருந்தும் பார்த்தாலே தெரியுது.
என்ன சார் ரவி சார், நீங்க என்ன ஸ்கூல்ல மைண்ட் your mind பத்தி எல்லாம் பேசுனீங்க?
ஆமாம் சார், இல்லாட்டி இவங்க மூணு பேர் கனெக்ஷன் எப்படி கிடச்சிருக்கும்? I like to மென்ஷன்ல இவங்க மூணு பேர் ப்ளஸ் ரேணு சிவகுமார் சார்.
அந்த அந்த ஸ்பீச் ஒன்னு இருக்கு, ஸ்பீச் ஒன்னு அமைச்சிருந்தீங்க நீங்க, அது போடவா?
ம்
வேண்டாம் சார், வேண்டாம் சார், அது ரொம்ப பெருசா போ சார் பேசுனது, ரவி சார் பேசுனது போடுங்க.
ஆ போடுங்க. இல்லை இல்லை, நான் பேசுனது தான், ஏன்னா அது மைண்ட் your மைண்டை மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஆமா சார்.
ம்
ரவி சார் பேசுனது.
ஆமாம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து எட்டு கம்ப்யூட்டர் கிடச்சிருக்கு. அதில் அந்த நாலு கம்ப்யூட்டர் வந்து டாக்டர் ஸ்ரீதர் சார் வந்து டாக்டர் ஸ்ரீதரும் கல்யாணி ஸ்ரீதரும் டொனேட் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ரெண்டு கம்ப்யூட்டர் வந்து அமுதா மேடம் வந்து நம்மளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. மீதி இரண்டு கம்ப்யூட்டர் வந்து மெட்ரா சர்வீஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த கம்ப்யூட்டர் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா புது கம்ப்யூட்டர் வரப்போகுது. அதற்கான முயற்சிகளை நாமெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த கம்ப்யூட்டரை நீங்கள் எல்லாம் நல்லா யூஸ் பண்ணி நல்லா படித்து நல்லா வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், எங்கள் மூணு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று இருக்குது. அதுதான் வந்து Mind Your Mind International with Stephen Raj அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஜூம் மீட்டிங், கொரோனா காலத்தில் வந்து ஜூம் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த Mind Your Mind International வந்து நாங்கள் மூணு பேரும் இணைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ மைண்ட் your மைண்ட்லேருந்து நிறைய மெம்பர்ஸு இந்த ஸ்கூலுக்காக டொனேட் பண்ணியிருக்காங்க. அதில் மிகப்பெரிய டொனேஷன் கொடுத்தவங்கள டாக்டர் ஸ்ரீதரும் அமுதா மேடமும் ஒன் ஆஃப் the people. இந்த நேரத்தில் மைண்ட் your mind டீமுக்கும் இவங்க மூணு பேர்த்துக்கும் நன்றியும் வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் இன்டர்நேஷ்னல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருக்காங்க. யூஎஸ்ல இருக்காங்க, ஆஸ்திரேலியா இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டியது வந்து அந்த ஜூம் மீட்டிங் தான். அந்த ஜூம் மீட்டிங்னால இவ்வளோ ஒரு நல்ல விளைவு ஏற்படும்னா நாங்கள் ஆரம்பித்த போது எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மிக சிறப்பான நல்ல விளைவுகளும் இந்த எம்ஐஎம்னால ஏற்பட்டிருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸ்ரீதர் சாரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டாரு, கெமிஸ்ட்ரி சயின்டிஸ்ட் அவர். நம்ம ஜூம் மீட்டிங்லாம் வந்து நம்ம கெமிஸ்ட்ரி மேடம், அந்த பவன்ராஜ் சார் அண்ட் சம்பத் சார்லாம் வந்து சயின்ஸ் சம்மந்தமான நிறைய நிகழ்வுகளில் ஜூம் மீட்டிங்கில் அவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்காங்க. Veda madam at least two three மீட்டிங்கில் அவங்க கலந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ உபயோகமான இதெல்லாம் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துப்பாங்க. ஏற்கனவே ரிசல்ட்டை நம்ம கல்யாணி மேடம் பற்றி சொல்லணும்னா அவங்க வந்து எழுத்தாளர். குமுதம் சிநேகிதியில் வந்து தொடர்ச்சியாக லாஸ்ட் டென் வீக்ஸாக வந்து அவங்களோட இது வந்துகிட்டே இருக்குது. அவங்க எழுத்தாளர், கவிஞர், இன்னும் நிறையா சொல்லிட்டே போகலாம். அவங்க பேசும்போது அவங்களே அதை பற்றி கவர் பண்ணிடுவாங்க. அமுதா மேடம் தமிழ் வந்து மிக சிறப்பாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், தமிழ் ஆசிரியை, புலவர். அதாவது இந்த புலவர் பட்டம் பெற்றவர்கள் வந்து இந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அந்த அந்த புலவர் பட்டம் இப்போ பிறரால் பெற்று படிப்பவர்களே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் புலவர் பட்டம் என்பது மிகப்பெரிய இது. அவங்களோட ப்ரொனன்சியேஷன்லாம் வந்து அவங்க பேசும்போதே நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த மதிசூடின்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அந்த சேனலில் தமிழ் எப்படி கற்றுக்கிறது, இலக்கணம் எப்படி கற்றுக்கிறது, ப்ரோஸ் எப்படி இது பண்ணுறது, எல்லாம் எல்லா விஷயத்தையும் நம்மளுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அந்த சேனலில் போய் பார்த்தாலே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தமிழை வந்து ஒரு மிக சிறப்பாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆசிரியை அமுதா மேடம். ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு வாழ்த்தையும் பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Super sir, Ravi sir, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
அருமை சார், அருமை.
அருமை, ரொம்ப நன்றி. மைண்ட் your mind பத்தி பேசுனது.
வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you sir, thank you.
நீங்க அதாவது உங்க சிறப்பு ஒரு பக்கம் தான், மைண்ட் your mind டீமையே நீங்க சிறப்பிச்சிட்டீங்க, அதுக்கு
வாழ்த்துக்கள் சார்.
ஆ ஏன்னா ரேடு மேடம்லாம் வந்து எங்கள் சைக்காலஜி கிளாஸ்லாம் எடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
நன்றி.
சிவகுமார் சார்லாம் வந்து டொனேட் பண்ணியிருக்காரு அந்த பசங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸு இது எல்லாம் எடுக்கும்போது. ஸோ அதெல்லாம் இப்போ எனக்கு சான்ஸ் கிடச்சிது அதை பற்றி மென்ஷன் பண்ணுறதுக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் எல்லாரும், வாழ்த்துக்கள்.
Thank you.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
அது மூணு பேரும்.
சார்.